பலாக்கொட்டையை பவுடர் ஆக்கி சுகர் கொடுக்கலாம், அது ஒரு பெரிய வியாபாரமா செய்யலாம் அப்படின்னார். இந்த பழத்தையும் பலா மரங்களையும் நம்மளுடைய வாழ்வாதாரமாக நம்மளுடைய குடும்ப சூழலுக்கு உகந்ததா நம் மண்ணை கொண்டாடுவோம், நம் மரங்களை கொண்டாடுவோம், நம் வரலாற்றை நாம் எழுதுவோம். நான் வந்து இதுவரைக்கும் ஐந்து நாவல்கள், ஐந்து சிறுகதை தொகுப்புகள், பதினோரு கவிதை தொகுப்புகள், இதையெல்லாம் சேர்த்து நடுநாட்டு பழமொழிகள் சொல்லிட்டு மொத்தம் இருபத்தி மூன்று புத்தகங்கள் இருக்கு. தப்பாமல் சுடுவோம் பாரடி, அடி மான சுடுவோம் மயில சுடுவேன், அடி மான சுடுவோம் மயில சுடுவேன், குண்டை போட்டு குயில சுடுவேன், துப்பாக்கி வேட்டைக்காரண்டி, அடி குல்லா பெண்ணு கோயில வதிய தப்பாமல் சுடுவோம் பாரடி. நாகூரு நல்ல தண்ணி நடுகடலு உப்பு தண்ணி, நாகூரு நல்ல தண்ணி நடுகடலு உப்பு தண்ணி, உப்பு தண்ணி உள்ளிருந்து ஞான தங்கமே உலாவுதடி யாராபின்னு ஞான தங்கமே. ரோட்டோர வீட்டுக்காரி ரோசாப்பு சீட்டுக்காரி, ரோட்டோர வீட்டுக்காரி ரோசாப்பு சீட்டுக்காரி, காதோரம் கொண்டக்காரி காசி வாங்கும் கட்டிக்காரி, துப்பாக்கி வேட்டைக்காரண்டி, அடி குல்லா பெண்ணே கோயில் வதிய தப்பாமல் சுடுவம் பாரடி. தெருக்கூத்துல கட்டையக்காரன் பாட்டு. ஒரு சபையை ஆரம்பிக்க அங்கங்க இருப்பாங்க போவாங்க, அதெல்லாம் சபையை கட்டி பாடுறதால அவருக்கு பேர் கட்டியக்காரன். இந்த எண்ணத்திற்கும் பொன்னதாக விளங்கி வரும்படியான இந்த கீமாம்பட்டின் கிராமத்திலே நாலோடை, நாலு பக்கம் ஓடைகள், மனித நாகரிகம் உருவானது என்பார்கள். நமக்கெல்லாம் இங்கனாச்சும் ஆறு இருக்கு, அங்க அங்க ஓடை, புள்ளைக்கு ஓடை, நரியன் ஓடை, கணக்கன் ஓடை, கல்லூருளும் வாடி ஓடைன்னு இருக்கு. அந்த ஓடையில பூரா கல்லு உண்டுட்டு தான் கிடக்கும். இப்படி நான்கு பக்கமும் ஓடைகளால் சூழ்ந்த இந்த முந்திரி பலா, அதாவது கொண்டாடுவதற்கு ஒரு பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. ஆப்பிளை கொண்டாடணும், திராட்சையை கொண்டாடணும். நம்ம உடத்தை யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா உடனே ஆப்பிள் பழத்தை எடுத்துட்டு போய் கொடுக்குறோம். ஏன் ரெண்டு பிளச்சோரை எடுத்துட்டு போய் ரெண்டு மாங்காய் எடுத்துட்டு போனோம். அந்த மாதிரி ஒரு இதுதான் நடுநாட்டை கொண்டாடுவோம்னா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை செய்யணும். அதுக்கான அதை நம்ம கொண்டாடணும். தெருக்கூத்தை கொண்டாடணும், பலாப்பழத்தை கொண்டாடணும், மாங்காயை கொண்டாடணும். இதுதான் சிறப்பு. இந்த அடிப்படையில் இந்த விழா மூன்றாம் ஆண்டு சிவகுமார் வந்து அவரு இங்க இருக்கிற மணிகண்டன் சுற்றுச்சூழல் இப்படிலாம் இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு திருவிழாவை நீங்க எங்கேயுமே பார்க்கவே முடியாது. பெலாப்பழம் பெலாமரம் வந்து எங்க அப்பா முந்திரி கூட வெட்ட மாட்டாரு. இன்னைக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, என்னைக்காவது காய்க்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா வச்ச மரத்தை எப்படி நம்ம போய் வெட்டுறது அப்படின்னாங்க. இன்னைக்கு கூட சுந்தரம் பலாவிழா வந்து அவங்க மருமக பேசிச்சு, இம்மாலாம் மரம் மட்டெல்லாம் இருக்க, கோணலா இருக்கு, நெளிவா இருக்கு, அப்படி இருக்கு, ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டாங்க, அப்படி அப்படியே இருக்குது என்னன்னு கேட்டேன். பெலா மரத்துல பூச்சி விழுந்தாலோ இல்ல காத்துல கீத்துல முறிஞ்சிக்கிட்டு விழுந்தாலோ தான் பெலா மரத்தை வெட்டுவோமே தவிர வேற எதுவும் வெட்ட மாட்டாங்க அப்படின்னாங்க. அது மாதிரி ஒரு குடும்பத்துல அவசியம் பெலா மரம் வீட்டுல வச்சிருக்கலாம், தோட்டத்து இதெல்லாம் சொல்லுவான். நம்மால இந்த சொல்லுல இருந்து எடுத்துப்பான். தேக்கு தேக்குங்கிறதால வீட்டுல தேக்க மரம் வைக்க கூடாது, அதுக்கு கிளைகள் கிடையாது, அதெல்லாம் வைக்க கூடாது. அதெல்லாம் ஒண்ணும் யோசிக்காத, உனக்கு உன் மண்ணுல என்ன கிளம்புதோ அதை வை, அதை பெருமை சார். நாங்கெல்லாம் கொல்லையில எல்லாம் காலை சாப்பாடே கூழ் தான். மத்தியானம் ராத்திரிக்கு மட்டும்தான் அம்மா சோறு ஏதாவது ஒரு வா சோறு இருக்கும், அவ்வளவுதான். அந்த மாதிரி சொல்லி சூழல்ல முந்து முந்திரி கொட்டை பொறிக்கிட்டு வந்து மொளா கொல்லையில உட்காந்துருப்போம். பசி கவா கவா கவாங்க. எங்க அப்பா அப்படியே டக்குன்னு ஒரு பெலாக்காயை கொத்தி அப்படியே சொலப்பறிச்சு ஆக்குவார். அப்படியே நாலு மிளகா தூளை போட்டு பெரட்டினா, உப்பு போட்டு பெரட்டினா நாலு வா தின்னுட்டு தண்ணியை குடிச்சுன்னா அப்படியே வவுறு திம்முன்னு இருக்கும். அப்புறம் கொத்து பிஞ்சு, அதுக்கு முன்னாடி அந்த காம்பள ஒரு இதை வச்ச கையை வச்சு அடிச்சுட்டு அப்படியே சில்ல சில்ல சில்லையா கொத்தி பெரட்டி சாப்பிட்டா அவ்வளவு அருமையா இருக்கும். அப்படி இல்லையா அருவாமனையில வச்சு நல்லா அரிஞ்சு அந்த முள்ளுல சேர்த்துட்டு உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சு அப்படியே சிறப்பா நீங்க அப்படியே போட்டு இது பண்ணி நல்லா உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கணும். வெளா சக்கைக்கு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுகர் கிகருங்கெல்லாம் நீ குழம்பு கிழம்பெல்லாம் வச்சு சாப்பிட வேணாம், அருமையா இருக்கும். அதே மாதிரி இங்க கூட உங்களுக்கு எல்லாத்துக்குமே பெலாப்பழ பிரிய பெலாக்கா பிரியாணி இருக்கு. நான் சொல்லிட்டு இருப்பேன், பிரியாணினாலே ஏதாவது செத்து கிடந்தாதான் அதுக்கு பேர் பிரியாணி. ஆடு செத்து கிடக்கணும், மாடு செத்து கிடக்கணும், இல்ல பன்னி செத்து கிடக்கணும், ஏதாவது ஒண்ணு செத்து கிடந்தாதான் அதுக்கு பிரியாணி, இல்லைன்னா பிரியாணின்னு சொல்லக்கூடாது. அதையெல்லாம் மாற்றி ஒரு பிரியாணி போன வருஷம்லாம் அந்த பாப்பா எனக்கு அள்ளி அள்ளி கொடுத்தது. இங்க சிறப்பா ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எதுக்கு இதெல்லாம் நான் சொல்றேன்னா, இங்கே இருந்து நம்ம மூட்டை கட்டிட்டு போறோம், வடக்குமலையா கோயிலுக்கு போறோம், பழனிக்கு போறோம், அங்க போறோம், அங்க போறோம். நம்ம இங்க கிடக்கிற செம்மையினார் அப்படியே கிடக்குறாரு, போத்ராசா அப்படியே கிடக்குறாரு, நொண்டி வீரன் கொப்பாட்டை கிடக்கு. இந்த சாமி உள்ள முன்னாடி கும்பிடுவோம். உலகத்தில் இருக்கிற மிளகு கொடி, மிளகு கொடியெல்லாம் அதுல உருவாக்குறாங்க. அந்த மரங்களை எல்லாம் உருவாக்குறது இருக்கும் இருக்கட்டும். வீட்டுக்கு ஒரு பலா மரத்தை உருவாக்குவோம். அதுதான் இப்ப கல்யாணத்துக்கெல்லாம் பலாக்கன்று பலாக்கன்று கொடுக்குறாங்க, சிறப்பா கொடுக்குறாங்க. வாங்கிட்டு போய் வச்சு மறுபடியும் நீ பாட்டும் வச்சேன், அது இந்த மரத்தை வச்சவன்லாம் தண்ணி ஊத்துவான்னு பாட்டுக்கு வேணா சரியா இருக்கும். மரத்தை வச்சுட்டு குடலி வைக்கணும், அதுக்கு தண்ணி ஊத்தணும், வளர்த்து எடுத்தா இருக்கு, தலைக்கு மேல வளர்த்தணும். அப்புறம் இப்பதான் பம்பை கட்டுறது அப்படி சொல்ல, இப்படி இருக்கிறதுக்கு தலை கூடன கண்ணு எவ்வளவு வட்டம் அதெல்லாம் சொல்லலாம். அன்னைக்கு கூட நண்பர் வெளிநாட்டுலன்னு சொன்னாரு, ஏங்க இவ்வளவு எல்லாம் சிறப்பா இருக்கீங்க உங்க பதிவு எல்லாம் பாக்குறேன், பெலாக்கோட்டையை பவுடர் ஆக்கி சுகர் கொடுக்கலாம், அது ஒரு பெரிய வியாபாரமா செய்யலாம் அப்படின்னாரு. நல்ல காய வச்சு வத்த வைக்க அதுவே பெரிய வியாபாரமா பண்ணலாம், சிறப்பா இருக்கு இருக்கும். இதெல்லாம் நம்ம ஒரு கவனத்தில் கொள்ள வேண்டும். பெரிய பெலக்காருக்கு சொந்த ஒண்ணு கொடுத்தோம் பழுத்து நல்லா இருக்கு நல்லா இல்லை. இந்த பழத்தாயையும் பலா மரங்களையும் நம்மளுடைய வாழ்வாதாரமாக நம்மளுடைய குடும்ப சூழலுக்கு உகந்ததாக மாற்றிக்கொள்ள வேண்டுமாய் இந்த திருவிழா நடத்திட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இவ்வளவு தூரத்துல நீங்க அந்த ரோட்ல புடிச்சு இந்த ரோட்ல இன்னும் சென்னையில இருந்து எங்க நண்பர்கள் வர்றதா இருக்கிறாங்க, பாண்டிச்சேரியில எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த ஒரு வெற்றி. நாங்க ஒண்ணும் நடிகர்களை வச்சு அவங்க உங்களை வச்சுக்கலாம் இல்ல. நாம் நம் மண்ணை கொண்டாடுவோம், நம் மரங்களை கொண்டாடுவோம், நம் வரலாற்றை நாம் எழுதுவோம். அதுதான் நான் அடிக்கடி சொல்றது. நான்லாம் இது வரைக்கும் என்ன பார்த்தா செக்க செவேர்னு ஆளு தலை முடி பூரா வச்சுக்கிட்டு அப்படி இப்படி பாப்பா வந்திருப்பார் குடிமைப்பணி. நான் பார்த்தா போட்டோவில் பெரிய பாப்பாவா இருக்கு, இங்க வந்து பார்த்தா சின்ன பாப்பாவா இருக்குது. இதெல்லாம் படிப்புக்கு திறமை கிடையாது. நான் வந்து இது வரைக்கும் ஐந்து நாவல்கள், ஐந்து சிறுகதை தொகுப்புகள், பதினோரு கவிதை தொகுப்புகள், இந்த பகுதியோட டிக்ஷனரி, இதையெல்லாம் சேர்த்து நடுநாட்டு பழமொழிகள் சொல்லிட்டு மொத்தம் இருபத்தி மூன்று புத்தகங்கள் இருக்கு எழுதியிருக்கேன். என்னுடைய புத்தகங்கள் கேரளாவில் உள்ள கள்ளிக்கோட்டை பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு பாடநூலாக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துல வந்து பாடநூலா இருக்குது. இது எதுக்கு சொல்றேன்னா, இதையெல்லாம் சொல்றதுக்கு ஒரு புலவாளியா இருக்கணும் அப்படி இப்படி எல்லாம் கிடையாது. நான் ஒரு பத்தாவது வரைக்கும் தான் படிச்சேன். நான் ஒரு ஐடி படிச்சு டெப்போவில் மெக்கானிக்கா வேலை செய்யறேன். நான் மெக்கானிக்கா வேலை செஞ்சாலும் நான் இந்தாண்ட பக்கம் கல்லூரி இருக்கு, இடையில நாலு பில்டிங் தள்ளி இந்தாண்ட டெப்போவில் நான் வந்து பசகச ஏதாவது ஜாமான் கழுவிட்டு கிடப்பேன், டீசல் போட்டு மண்ணெண்ணெய் போட்டு. அங்க கேட்பான் கண்மணி குணசேகரனை பற்றி சிறு குறிப்பு அந்த கல்லூரியில கேள்வி வரும். அவர் கண்மணி குணசேகரன் விருத்தாசல வட்டம் கடலூர் விருத்தாசல வட்டம் மணக்கொள்ளை கிராமத்தைச் சேர்ந்தவர். அவர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தொழிலாளியாக வேலை செய்கிறார். ஆனா நம்ம வரலாற்றை பத்தி நம்ம பத்தி பதிவு அங்க எழுதிட்டு இருப்போம். அதனால நாம் சாதனை செய்வதற்கு ஒரு இந்த வீர சூரன் காளிலாம் எட்டு கை எட்டு கால் வச்சுக்கிட்டு கட கடன்னு சுத்துற மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. சின்ன முயற்சி, அவ்வளவுதான். அந்த சிறு முயற்சியில கொஞ்சம் நான் அடிக்கடி சொல்றது அதான், இந்த காக்கா காக்கா சும்மா அப்படி பார்க்கும், ஏதாவது கிடப்பளம் கிப்பளம் கிடந்தானா அப்படி லேசா அப்படி சாய்ச்சி பார்க்கும், அவ்வளவுதான். ஒரு படைப்பாளி என்பவன் சற்றே சாய்த்து பார்க்கிறான், அவ்வளவுதான். இதனால ஒண்ணும் பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படி இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்களும் உங்கள் பிள்ளைகளை இந்த மண்ணின் மீது, மக்களின் மீது, இந்த மரங்களின் மீது கூடுதல் அக்கறையை செலுத்துவதற்கு தொடர்ச்சியாக அறுவடை திருவிழா நடத்துவோம், விதை திருவிழா நடத்துவோம், பலாப்பழ திருவிழா எல்லாம் மருவை மட்டும் மாத்தி மாத்தி வச்சுப்போம், அவ்வளவுதான். மற்றபடி ஒரே ஆளுவா தான் எல்லாம் சிறப்பு. அது எங்க ஒரு நண்பர் வந்திருக்கிறாரு, என்னென்ன விதையே வந்திருக்காரு, எபினேசர்னு சொல்லிட்டு யூடியூப்ல அவ்வளவு பிரபலமா மரத்துல மல்லாட்டை காய்க்குது, தேன் பழம், ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து அவர் வச்சிருக்கிறாரு. அவருக்குள்ள என்னன்னா ஏதோ இந்த மண்ணுக்கு நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிற அடிப்படையில் தான் செய்யறாங்க. இந்த விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா இது கோயில் கிடையாது, உங்களுக்கு கெடா வெட்டி எங்களுக்கு வந்து எலும்பு ரசம் ஊற்ற முடியாது. ஏதோ இருக்கிறத ஒரு இயற்கை உணவு சாப்பிட்டு போவோம். அதற்கான பல்வேறு சிரமங்களோடு தான் இந்த விழா நடக்கிறது. இருந்த போதும் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் நன்றி தெரிவித்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை உங்கள் ஆதரவு வந்து நிகழ்ச்சி செல்லுமாறு கேட்டுக்கொண்டு, அண்ணன் சித்தர் அண்ணன்லாம் வர்றதுக்கு தயார் வந்துகிட்டு இருக்கிற வருவாரு, உங்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லுவார். அடுத்து அண்ணன் பாக்கியராஜ் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார். நான் அடிக்கடி கால்நடை மருத்துவர். எங்க அப்பா தான் மாடு ஓட்டிட்டு இருக்கும்போது மாடு கீடு காலை மிதிச்சிச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போவாது. அவர் என்ன பண்ணுவாரு, அந்த காயம் பட்ட கால் இருக்குல்ல மாட்டு கா மிரிச்சத, அதை எடுத்து அந்த காயத்தை எடுத்து மாட்டு மூஞ்ச பிடிச்சி அந்த வாயில தேய்ப்பார். அந்த எச்சில காலில் தேய்ச்ச உடனே அந்த காயம் சரியா போடும். அதே மாதிரி ஏர் ஓட்டும் போது கொழு காலில் மாட்டு காலில் குத்திடுச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாரு, நண்டு கிண்டு அங்க இருக்கும் பாரு, அந்த அந்த வயல் அந்த வயல் நண்டை நசுக்கி வாயில போட்டு மாட்டு வாயில போட்டு விட்டுருவாரு, சரியா போடும். கண்ணுல பூ வந்து கண்ணுல தண்ணி ஒழுகி விட்டுனா டக்குன்னு என்ன வெத்தலை பாக்கு போட்டு அந்த சுண்ணாம்போட அந்த கண்ணை இப்படி புட்டு ஒரு ஒரு ரெண்டு தடவை புளிச்சு புளிச்சுன்னு துப்பி விடுவாங்க, சரியா போடும். இப்படி அவர் என்னதான் பெரிய மருத்துவம் படித்தாலும் நம்மளுடைய இருக்கிற சிறு சிறு மருத்துவத்தையும் உள்ளடக்கி பாக்யராஜ் அண்ணன் பேசுவார். காட்டுக்கூடலூர் அண்ணன் செந்தவேல் அண்ணன் வந்திருக்கிறார். உங்களை எல்லாம் சிறப்பாக நிகழ்ச்சியை வழிநடத்தி செல்கிறார். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு நிலைகளில் பல்வேறு தொலைதூரங்களில் இருந்து வந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் எனது வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.